Secunderabad Ramanathapuram சிறப்பு ரயில் 2 வாரங்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரையிலிருந்து பழனிக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. மற்றும் ஓகா தூத்துக்குடி ரயில் LHB பெட்டிகள் கொண்ட ரயிலாக இயங்க உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வரும் 07695 07696 என்று அழைக்கப்படும் இந்த சிறப்பு ரயிலை அடுத்த 2 வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஜனவரி 24 மற்றும் 31 ஆகிய 2 நாட்களும் செகந்திராபாத்திலிருந்து புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு வரும் ரயிலும், ஜனவரி 26 மற்றும் பிப்ரவரி 2ஆம் தேதிகளில் ராமநாதபுரத்திலிருந்து புறப்பட்டு செகந்திராபாத் செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான குறுஞ்செய்தி முன்பதிவு செய்த பயணிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். முன்பதிவில்லாமல் பயணம் செய்யும் பயணிகளான ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் போன்ற பகுதிகளிலிருந்து சென்னை மற்றும் செகந்திராபாத் போன்ற பகுதிக்கு செல்லும் பயணிகள் இதனை தெரிந்து கொண்டு உங்களுடைய பயண திட்டத்தை திட்டமிடுங்கள். இந்த சிறப்பு ரயில் அடுத்த 2 வாரங்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த சிறப்பு ரயில் நீட்டிப்பு பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த 2 வாரங்களுடன் இந்த சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்ட மாதம் நிறைவடைகிறது. அதன் பிறகு நீட்டிப்பு பற்றிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் பழனியில் நடைபெறும் தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரையிலிருந்து பழனிக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. ஜனவரி 24 மற்றும் 25 ஆகிய 2 நாட்களும் மதுரையிலிருந்து பழனிக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number 06722 06721 Madurai Palani special. இந்த சிறப்பு ரயிலானது மதுரையிலிருந்து ஜனவரி 24 மற்றும் 25 ஆகிய 2 நாட்களும் காலை 6 மணிக்கு புறப்படும் ரயிலானது பழனிக்கு காலை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பழனியிலிருந்து அன்றைய தினம் ஜனவரி 24 மற்றும் 25 அன்று மாலை 5:45 புறப்படும் ரயிலானது மதுரைக்கு இரவு 8:15 வந்து சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில். 17 முன்பதிவில்லாத பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க உள்ளது. இந்த சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து சோழவந்தான், அம்பாத்துறை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று பழனிக்கு 2 நாட்களுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இது முழுவதும் முன்பதிவில்லாத ரயில், அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். மற்றும் குஜராத் மாநிலத்தின் ஓகாவிலிருந்து தமிழ்நாட்டின் தூத்துக்குடிக்கு இயக்கப்பட்டு வரும் விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் தற்போது ICF பெட்டிகள் கொண்டு இயங்கி வருகிறது. இந்த ரயிலின் பெட்டிகளை LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. Train number 19568 19567 Okha Thoothukudi Vivek express ஓகாவிலிருந்து ஜனவரி 26 முதலும் தூத்துக்குடியிலிருந்து ஜனவரி 28 முதலும் இந்த LHB மாற்றமானது நடைபெற இருக்கிறது. அதன்படி மாற்றியமைக்கப்பட்ட பெட்டிகள் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 AC 2 tier பெட்டிகளும் 6 AC 3 tier economy பெட்டிகளும், 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 3 அன்ரிசர்வ்டு பெட்டிகளும், ஒரு பேண்ட்ரி, ஒரு SLRD மற்றும் ஒரு ஜெனரேட்டர் கார் என ஒட்டுமொத்தமாக 20 பெட்டிகள் கொண்ட ரயிலாக இந்த வாராந்திர விவேக் எக்ஸ்பிரஸ் இனி இயங்க உள்ளது. அடுத்த வாரம் முதல் இந்த LHB மாற்றமானது இந்த ஓகா தூத்துக்குடி விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மாற்றப்படுவதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. அடுத்த 2 வாரங்களுக்கு செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரையிலிருந்து பழனிக்கு சிறப்பு ரயில் இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. மற்றும் ஓகா தூத்துக்குடி விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலானது LHB பெட்டிகள் கொண்டு இயங்கும் ரயிலாக மாற்றுவதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.